Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி பிப்ரவரி ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சு சஷ்டி நாள், வளர்பிறை சஷ்டி. நிறைய பேர் சஷ்டி விரதம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இன்றைக்கி இருந்துட்டு இருப்பீங்க. சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறனால இருக்கலாம், இல்லைனா என்னோடய பாடி ஒத்துழைக்காது, எங்கள் வீட்டில் வந்து சஷ்டி விரதம் வைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்றாங்க, என்னால் முடியலை, ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ரீசன் சொல்கிறீங்க. பட் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. அவங்களாம் சஷ்டி விரதம் இருக்காட்டியும் பரவாயில்ல, இன்றைக்கி நான் சொல்கிற சில விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் அடிக்குமோ அதே பலன் உங்களுக்கும் கிடைக்கும். அந்த மன திருப்தியும் இருக்கும். நம்ம சஷ்டி விரதம் இருக்கலையே அப்படின்ற கவலை இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். அது என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி முடியுது அப்படின்னா ஒரு ஈவினிங் இல்லை மத்தியானம் எப்போ முடியுதோ முருகர் கோயிலுக்கு நேரில் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சஷ்டி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பூஜை வந்து முருகர் கோயிலில் நடக்கும். நீங்கள் அதை நேரில் பார்க்காட்டியும் பரவாயில்ல, முருகனை போய் பார்த்து நேரில் பார்த்து நீங்கள் கும்பிட்டுட்டு வரலாம். முருகர் கோயிலுக்கு போகிறது ரொம்ப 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 நல்லது. நெய் தீபம் விளக்கு இதெல்லாம் வாங்கி ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்லேயே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே சாமிக்கு விளக்கு பொருத்தி ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் வந்து அந்த ஓம் சரவண பவ அப்படின்றத சொல்லி மனசுருகி வேண்டி நீங்கள் முருகனை வேண்டிக்கலாம். சாமிக்கு ஏதாவது பதார்த்தம் வச்சு கும்பிட்டுக்கலாம். எப்படி சஷ்டி விரதம் இருக்கிறவங்க விரதம் முடிக்கும்போது சாமிக்கு பிடிச்சது ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி தயிர் சாதம் இல்லைன்னா சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் ஏதோ ஒன்று, பழம், வெத்தலை பாக்கு ஏதாவது வச்சு நீங்கள் கும்பிடுவாங்க. அதே மாதிரியே நீங்கள் விரதம் இல்லாதவங்களும் சாமிக்கு எதையாவது படையல் வச்சு நீங்கள் மனசுருகி வேண்டி விளக்கு பொருதி இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் மனசுருகி எவ்வளோக்கு எவ்வளோ வேண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவு தானம் இந்த சஷ்டி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப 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 புண்ணியம். நீங்கள் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ உங்களால் முடிஞ்சது, நிறைய பேருக்குன்னு கிடையாது, உங்களால் முடிஞ்சதை இல்லாதவங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணலாம். சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஒருத்தருக்காவது யாராவது இல்லாதவங்க, வயசானவங்க யாராவது ரோடு பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு மத்தியானம் மீல்ஸ் ஏதோ ஒன்று. அப்படி இல்லைன்னா அதுக்குரிய காசை வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபாயாவது சாப்பாடு ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப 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 விசேஷமானது இந்த உணவு வந்து தானம் பண்ணுறது. நிறைய பேருக்கு கொடுக்க முடியுதுன்னா கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது இந்த உணவு தானம் வந்து சஷ்டி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் வந்து கிடச்சி உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஸோ சஷ்டி விரதம் இருக்க முடியலன்றதவங்க கல கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து சில ரீசன்ஸ்னால நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு குழந்தை உண்டாகிறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், ஆனால் சஷ்டி எனக்கு பாடி ஒத்துழைக்கலன்றவங்க நீங்கள் வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் இருக்கேன் சஷ்டி விரதம்னு அப்படி கூட நீங்கள் வேண்டிக்கலாம். நல்லபடியாக குழந்தை உண்டாகி எனக்கு பிறக்கணும் அந்த மாதிரி வேண்டிக்கலாம். அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சில பேருக்கு வந்து இந்த மாதிரி கேட்குறீங்க, ரெண்டாவது மாதம் மூணாவது மாதத்துலலாம் வந்து நான் சஷ்டி விரதம் இருக்கணும், நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சஷ்டி விரதம் இருக்க வேணாம், சாமி மட்டும் கும்பிட்டுக்கோங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு வருஷம் கழித்து ஃபீடிங் பண்ணும்போதும் சஷ்டி விரதம் இருக்கக்கூடாது. ஒரு வருஷம்க்கு அப்புறம் நீங்கள் வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்துக்கலாம். கடவுளுக்கு பண்ணக்கூடிய இந்த வேண்டுதல், இந்த விரதம்லாம் எப்போனாலும் பண்ணிக்கலாம். நம்ம உடனே பண்ணணும் அப்படி கிடையாது. கடவுளுக்கு வந்து நம்ம எப்போ பண்ணாலும் மனசுலேருந்து நம்ம உண்மையாக பண்ணோம் அப்படின்னா அதுவே போதும். கண்டிப்பாக அதுக்குரிய பலன் கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.